அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோல மணிமேகலை எப்படி மணிப்பல்லவ தீவுக்கு போனோம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இன்னைக்கு வீடியோல மணிமேகலை மணிப்பல்லவ தீவுல என்ன பண்ணிட்டு இருந்தாங்கிறத பத்தி பார்க்கலாம். சரி, உங்க கண்களை மூடி கதைக்குள்ள போகலாம் வாங்க. மணிமேகலைய மணிமேகலா தெய்வம் மணிப்பல்லவ தீவுல கொண்டாந்து வச்சிருச்சு. மணிமேகலை தூங்கிட்டு இருக்கா. திடீர்னு எந்திரிச்சு பாக்குறா, அங்க யாரையுமே காணோம். பக்கத்துல தூங்கிட்டு இருந்த சுதமதியும் காணோம். சுத்தி பாக்குறா, அங்க யாருமே இல்ல. யாருமே உதவி செய்யறதுக்கு கூட அங்க இல்ல. அப்போ அங்க இருக்கிற குளம் ஆறு எல்லா பக்கமும் மணிமேகலை போய் பாக்குறா, அங்க யாருமே காணோம். மணிமேகலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா பயம் வருது. அங்க நடந்து போயிட்டு இருக்கிறப்போ அவ ஒரு புத்த பீடிகையை பாக்குறா. புத்த பீடிகை அப்படின்னா என்னன்னா, முந்தின ஜென்மத்தை காட்டக்கூடியதுதான் புத்த பீடிகை. மணிமேகலை அதை 3 முறை சுத்தி வந்து வணங்குறா. அவளுக்கு அவளோட முந்தைய ஜென்மம் வந்து ஞாபகம் வருது. இப்போ இருக்கிற உதயகுமாரன் தான் முந்தைய ஜென்மத்துல மணிமேகலையோட கணவனா இருந்திருக்கான். அப்போ அங்க தீவதிலகை வரா. தீவதிலகை யாருன்னா புத்த பீடிகைய பாதுகாத்துட்டு வர ஒரு பொண்ணு. மணிமேகலையும் புத்த பீடிகையை பாதுகாத்துட்டு வர தீபதிலகையும் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம் பண்ணிக்கிறாங்க. இப்போ நாம யாராவது புதுசா பார்த்தா அறிமுகம் பண்ணிக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அறிமுகம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீவதிலகை சொல்றா, இந்த நதியில வைகாசி மாசம் வர பௌர்ணமி அப்போ அமுத சுரபி தோன்றும், அது உன்னோட கைக்கு வரும் அப்படின்னு சொல்றா. மணிமேகலையும் அங்க போய் அந்த நதியை வணங்குறா. அப்போ அவளுக்கு அமுத சுரபி கிடைக்குது. அந்த அமுத சுரபியில அல்ல அல்ல உணவு வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தீபதிலகை மணிமேகலை கிட்ட சொல்றா. இதை பத்தின வரலாறு, அதாவது அட்சய பாத்திரத்தை பத்தின வரலாற அரவநடிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றா. அரவநடிகள் அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.